100 பூக்கள் மலரட்டும் என்கின்ற கலை இலக்கிய செயல்நிலை அரங்காக இந்த அரங்கு அமைகிறது. இந்த அரங்கு கலாமணி சார் அவர்களுடைய நினைவரங்காக அமைவது மிகுந்த மகிழ்ச்சி. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற 100 பூக்கள் மலரட்டும் என்கின்ற செயல் திட்டத்தின் பிதாமகராக இருக்கிற சட்டத்தரணி சு. தேவராஜா அவர்களே, நண்பர் தனுஜன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற முற்போக்கு கலை இலக்கியம் சார்ந்த கலை இலக்கிய அமைப்பு சார்ந்த நண்பர்களே, கல்லூரியினுடைய அதிபர் அவர்களே, இந்த மண்ணின் மூத்த புதல்வர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, படைப்பாளிகளே மற்றும் ராஜேஷ் கண்ணன் அவர்கள், அவருடைய குடும்பத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். இது கலாமணி சாருடைய முன்னிலையில் சமயமும் சமூக பண்பாட்டு உருவாக்கமும் காலனிய யாழ்ப்பாணம் பற்றிய வரலாற்று சமூகவியல் மீள் நோக்கு என்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகவியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்களுடைய நூல் வெளியீட்டு அல்லது நூல் அறிமுக நிகழ்வாக இது அமைகிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு என்னை தலைமை தாங்க அழைத்த அண்ணர் ராஜேஷ் கண்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய எல்லா நூல் வெளியீடுகளிலும் நானும் ஏதோ ஒரு ரூபத்தில் தொடர்ந்து பங்கு எடுத்து வருகிறேன் என்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிற ஒரு விஷயம். அது ஆனால் என்ன ஒரு நாளும் ஒரே பாத்திரத்தில் அவர் விடுறதில்லை. முதல்ல வெளியீட்டாளனாக, பிறகு உரைஞனாக, பிறகு வெளியீட்டுரை ஆற்றுபவனாக, என்று விமர்சனம், இப்போ தலைமை, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாத்திரம் தான் எனக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆகவே அதுக்கு மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்குள்ளே போவோம். கலாமணி சாருடைய அரங்கிலே இந்த நூல் வெளியிடப்படுகிறது என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக எனக்கு படுகிறது. இந்த மண்ணிலே இருந்து பல்கலைக்கழகம் வந்து பல்கலைக்கழகத்திலே தனக்கான ஒரு தனி இடத்தை நிறுவி விஞ்ஞானத்தையும் அநாதரட்சகன் சார் சொன்னது போல விஞ்ஞானத்தையும் கல்வியையும் இணைத்து ஒரு புதிய சிந்தனை மரபை உருவாக்கியவர்களில் ஒருவராக கலாமணி சாரை பல்கலைக்கழகம் அடையாளப்படுத்துகிறது. கடந்த 2 நாளுக்கு முதல் நடந்த உயர்பட்ட படிப்புகள் பீட வெள்ளி விழாவிலே துணைவேந்தர் அவர்கள் கலாமணி சாருடைய பெயரை மேடையிலே சொல்லி புள்ளி விவரவியல் தொடர்பாக அவர் கலாநிதி பட்டம் பெற்றது பற்றி 2-3 வரிகள் சொல்லி இருந்ததை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவ்வளவு தூரம் பல்கலைக்கழகத்திலே புள்ளிவிவரவியல் மற்றும் கல்வி புல சார்ந்தவர்களுக்கு மிகுந்த மரியாதைக்குரியவராக கலாமணி சாரை பார்க்கிற ஒரு மரபு தொடர்ந்து இருந்து வருகிறது. அது மட்டுமல்ல, அதற்கு அப்பால் அவர் ஒரு கலைஞனாக இந்த சமூகத்திலே மிக முக்கியமான இடத்தை பெறுகிறார். நினைக்கிறேன் இந்த பல்கலைக்கழக அடையாளங்கள் எல்லாத்துக்கும் அப்பாலே ஒரு கலைஞனாக அவர் பெறுகிற அடையாளம் தான் மிக முக்கியமானது. அது அவருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே ஒரு கலைஞனாக, இலக்கியக்காரனாக, சமூக பணியாளனாக கிடைக்கின்ற மரியாதை என்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு மரியாதை. அந்த மரியாதையும் பல்கலைக்கழக மரியாதையும் இணைந்து பெறுகிறவர்கள் என்பது அரிதான ஒரு விஷயம். அந்த அரிதான விஷயத்தை பெற்றுக்கொண்ட ஒருவர் கலாமணி சார். இந்த சமூகத்தின் பண்பாட்டு அசைவு இயக்கத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய சில மனிதர்களில் அவரும் ஒருவர். தன்னுடைய சமய நம்பிக்கை, தன்னுடைய சமூகத்தின் நம்பிக்கை, தன்னுடைய கல்வி புலம் சார் அறிவு எல்லாவற்றையும் திரட்டி ஒரு திரட்சியாக இந்த சமூகத்துக்கு அளிக்கை செய்ய வல்ல ஒரு மனிதராக அவர் இருந்தார். அந்த அடிப்படையில சமூகம் பண்பாடு பற்றிய உருமாற்றம் என்கின்ற இந்த விஷயம் தொடர்பான இந்த நூல் அவருடைய பெயரிலான இந்த அரங்கிலே நிகழ்த்தப்படுவது என்பது மிக முக்கியமானதும் பொருத்தமானதும் ஆன ஒரு நிகழ்வு என்று நான் கருதுகிறேன். ரைட், அடுத்தது ராஜேஷ் கண்ணன். இந்த ராஜேஷ் கண்ணன் யார் உங்கள்கிட்ட கேட்கிறேன் நான். எந்த பார்வையில ராஜேஷ் கண்ணன் என்றவர் ஒரு இலக்கியக்காரர். முதலாவது எனக்கு அவரை அப்படித்தான் தெரியும். அவருடைய இலக்கிய எழுத்துக்களின் வழிதான் ராஜேஷ் கண்ணன் என் போன்றவர்களுக்கு அறிமுகமாகிறார். நான் வடமராட்சியோடு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு ஆள். ஆனால் வடமராட்சி எனக்கு அறிமுகம் செய்தது ராஜேஷ் கண்ணன். அவர்தான் இந்த ஊர்ல இருக்கிற குச்சொழுங்கியல் வழியே எல்லாம் என்னை கூட்டிக் கொண்டு திரிஞ்ச ஒரு காலம் இருந்தது, 2000த்தின் ஆரம்ப காலப்பகுதி. ஒரு இலக்கியவாதியாக, ஒரு சிறுகதை எழுத்தாளனாக, ஒரு அரங்க கவிஞனாக, பட்டிமன்ற பேச்சாளனாக நாங்கள் அறிமுகமானோம். அது அவருடைய ஆரம்ப கால அடையாளமாக இருந்தது. சிறுகதையினுடைய வழி அவர் ஒரு முக்கிய அடையாளத்தை தமிழ்ச்சூழலில் பெற தொடங்குகிறார். முதுசமாக தொலையும் பொக்கிஷங்கள், இரகசியமாய் கொல்லும் இருள் போன்ற 4 சிறுகதை தொகுப்பு மிக முக்கியமான சிறுகதை தொகுப்பாக வருகிறது. அதே நேரம் அவருடைய ஆய்வு புலம் சார்ந்த சில நூல்களையும் நாங்கள் பார்க்கலாம். கிராமியம் கல்வி மேம்பாடு, இலக்கியத்தில் சமூகம் பார்வைகளும் பதிவுகளும், இலக்கியத்தில் சமூக பிரதிபலிப்புகள், சமூகவியல் கோட்பாடுகளின் வழியான திறனாய்வு, நயம்பட, படைப்பு, படைப்பாளி படிப்பு, COVID-19 பேரிடர் காலத்தில் இளையோர் கல்வி சவால்களும் சாத்தியங்களும் போன்ற நூல்கள்.
ஏன் நான் இந்த ரெண்டையும் சமாந்தரமா சொல்றேன்? ஒரு ஆய்வுப்புலம் சார்ந்தவராக இரண்டாவது கட்டத்துக்கு அவர் நகர்றார். இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இந்த ரெண்டு மொழி முறைமையையும் அல்லது எழுத்து முறைமையையும் நான் ஒப்பிடலாம் என்று நினைக்கிறேன். எப்படி என்று கேட்டா, சிறுகதை என்று வருகிற போது வளமையான ஒரு சிறுகதை மரபை அப்படியே அந்த மரபுக்குள்ள நின்று துய்ந்து அதை சப்பு கொட்டி சொல்லுகிற ஒரு நல்ல கதை சொல்லியாகவும், தேர்ந்த கதைக்கருவை சமூகத்துக்கு அளிக்கை செய்ய வல்ல அற்புதமான ஒரு படைப்பாளியாகவும் அவர் இருக்கிறார். அந்த மொழி மிக எளிமையானது. சாதாரண வாசகனுக்கும் நாடி பிடித்து கதை சொல்லக்கூடிய ஒரு மொழி அவருடைய சிறுகதையிலே இருக்கும். ஆனால் அப்படியே நீங்கள் ஆய்வு புலத்துக்கு போனீங்கள் என்றால் அது வாசனை அறிவுள்ளவர் கூட சில வேளை வாசிக்கிறதுக்கு கடினப்படக்கூடிய ஒரு மொழியை கொண்டதா இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடையில, மலைக்கும் மடுவுக்கும் இடையில இருக்கிற ஸ்பேஸை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு ஆய்வு, ஒரு இன்டலெக்சுவலா அவர் மாறைக்குள்ள ஒரு இன்டலெக்சுவலுக்குரிய மொழியை அவர் கையாள பார்க்கிறார். அதிலும் அவர் அதிகம் விரும்புகிற கோட்பாட்டு எழுத்துக்கள் என்றது மிக முக்கியமான இடத்தை பங்கை அதுல வகிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கோட்பாட்டு ரீதியில ஒரு விடயத்தை பார்க்கின்ற அந்த பார்வை முறைமை என்பது பல்கலைக்கழகத்திலே மிக அருமையானவர்களிடம்தான் இருந்து வருகிறது. மிக குறைவானவர்கள் தான் இப்பொழுது இருக்கிறார்கள். நான் அதுல குறிப்பா ராஜேஷ் கண்ணன் அவர்களையும் சனாதனன், பேராசிரியர் சனாதனனையும் முக்கியமா இந்த கோட்பாட்டெழுத்து என்கின்ற முறைமைகளுக்குள்ளே அழுத்தி செல்லக்கூடிய ரெண்டு பேராக சொல்லுவேன். ஆனா இந்த நூல் அந்த கோட்பாட்டெழுத்து மொழி நடையில இருந்தும் இந்த சிறுகதை மொழிநட மரபில இருந்தும் தன்னை வேறுபடுத்திக் கொள்ள பார்க்குது. இனி என்ன கோட் பண்ணியே ரெண்டு பேரும் பேசுறது இல்லை. அப்ப இந்த ஒரு மொழி முறைமை ஒரு மிக முக்கியமான மாற்றமா இந்த நூலுக்கு ஒரு இன்னும் ஒரு பரிணாமத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா நான் கருதுறேன். இந்த ரெண்டு மொழி முறைமைகள்ல இருந்தும் இந்த மொழி மாறுது. இங்க கோட்பாடு இருக்கு, ஆனா அது திருத்தி கொண்டு நிக்கையில அது மிக லாவகமாக ஊடுருவி போய் நிக்குது, திரவமா அப்படியே இணைஞ்சு நிக்குது, பிணைஞ்சு நிக்குது. அப்ப அது நான் நினைக்கிறேன் பக்தவத்சல பாரதி சொல்ற மாதிரி அகவயத்தன்மையில இருந்து வருகிற ஒரு ஆய்வு புலமா இது இருந்ததால என்னவோ இதனுடைய மொழி சிறுகதைன்ற மொழிக்கும் இவர் வளமையா பயன்படுத்துற ஆய்வுன்ற மொழிக்கும் நடுவில மிக அற்புதமா தன்னை வடிவமைச்சு தன்னை அப்படியே பிரவாகித்து கொண்டு போறதா நான் பார்க்கிறேன். இது ஒரு முக்கியமான இந்த நூலினுடைய ஒரு முக்கிய செய்தியை நான் பார்க்கிறேன்.
இது ரெண்டுக்கும் அப்பால ராஜேஷ் கண்ணன் யாருன்னு கேட்டா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ராஜேஷ் கண்ணன் என்று யோசிச்சா ஒரு நல்ல ஹியூமன், ஒரு நல்ல மனிதன். அது முகஸ்துதி அல்ல, எனக்கு அந்த பழக்கமும் இல்லை. ராஜேஷ் கண்ணன் ஒரு நல்ல சகோதரர், நல்ல அண்ணன். நான் அப்படிதான் அவரை பார்க்கிறேன். பல்கலைக்கழகத்திலே நம்பி எங்கட பிரச்சனையை கதைக்கக்கூடிய ஒரு ஆள் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் முதலாவது ராஜேஷ் கண்ணன் மட்டும்தான். இந்த பல்கலைக்கழகம் சார்ந்த பலருக்கு இது புரியும் என்று நான் நினைக்கிறேன். எந்த பிரச்சனையை, எந்த பலவீனத்தை பல்கலைக்கழகத்துல சொல்றது என்றது நான் தற்கொலை செய்து கொள்றதுக்கு சமமான ஒரு விஷயம். இப்படி சொல்லக்கூடிய, நம்பி சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆளுமை எனக்கு இருக்கிற ஒரு அண்ணனா, சகோதரனா, ஒரு நண்பராக இருக்கிறவர் திரு ராஜேஷ் கண்ணன் அவர். அந்த வகையில ராஜேஷ் கண்ணன் ஒரு நல்ல மனிதனா, ஒரு நல்ல விருந்தோம்பல் செய்கிற ஒருவரா, ஒரு நல்ல மனிதர்களை மதித்து நடக்கிற ஒருவராக நான் ராஜேஷ் கண்ணன் அவர்களை பார்க்கிறேன். ஆனா அதுதான் அவருடைய பலம் என்றால் அதுவே அவருடைய பலவீனமும். நல்ல மனுஷனா இருக்கிறது, எல்லா கூட்டத்துக்கும் முகம்ன்றது, தந்த வேலையை விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுறது, அக்கா இருக்கிறவர் இப்படி அது பலவீனமாகவும் மாறி வருறது. தான் செய்ய வேண்டிய பிரதான வேலை முக்கியமா இருக்க அந்த உப வேலைகளுக்குள்ள போய் தன்னை அமிழ்த்தி ஐயோ கேட்டுட்டு என்னென்று மாட்டேன்ற என்ற அந்த உணர்வோடு எல்லா இடமும் சுற்றி சுழன்று உழன்று தான் செய்ய வேண்டிய பிரதான வேலையை விட்டுட்டு நிற்கிற ஒருவர். அத்தனை தகுதி இருந்தும் விண்ணப்பிக்காமல் ஊர் வேலை பார்த்து கொண்டது ஒருவர். கண்டது கிடையதெல்லாம் பேராசிரியர் ஆகிற போது ராஜேஷ் கண்ணன் பேசாமல் இருக்கிற அந்த பொழுது என்பது அவர்தான் தன்னைத்தானே ஆக்கிக் கொள்வதாகத்தான் நான் குற்றம் சொல்லுவேன். கொஞ்சம் சுயநலம் வேணும். அந்த பதவி, அந்த பெயர், அந்த அடையாளம் என்றது சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், எழுத்துக்கு ஒரு அங்கீகாரம், எல்லாத்தையும் வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள இடம். அதை பெற்றுக்கொள்ளுகிற முயற்சிகளில் அவர் ஈடுபடுவது மிக மிக குறைவு என்ற குற்றச்சாட்டு என்னிடம் இருக்கிறது. இந்த நூல் ஒரு வரலாற்று சமூகவியல் சார்ந்த 7 அத்தியாயங்களை கொண்ட யாழ்ப்பாணத்து சமூகவியலை புதிய கோணத்திலே அணுகுகின்ற ஒரு நூல். பக்தவத்சல பாரதி இதன் பின் அட்டையிலே ஒரு நல்ல குறிப்பு போட்டிருக்கிறார். யாழ்ப்பாண குடாவில் காலனியம் செய்த சமூக பண்பாட்டு உருமாற்றங்களை வடிவவியல் நோக்கிலும் அமைப்பு நோக்கிலும் பண்பியல் நோக்கிலும் பகுப்பாய்வு செய்கிறார் ராஜேஷ் கண்ணன். இவற்றை தேர்ந்த சமகால சமூகவியல் சார்ந்த முறைகளுடன் அணுகியிருக்கிறார். கூடவே ஒரு அகவயம் சார்ந்த சமூகவியல் வாசிப்பு நம் கவனத்தை ஈர்க்கிறது. இது ராஜேஷ் கண்ணனுடைய இந்த நூலின் மிக முக்கியமான ஒரு இடம் என்று நான் கருதுகிறேன். மேற்குலக அறிஞர்கள் சட்டகம் சார்ந்த புறவய அணுகுமுறைகளை சில சமயங்களில் வறட்சியான விவரிப்புகளாக அமைந்துவிடுகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இங்கு ராஜேஷ் கண்ணன் இந்த மண்ணுக்குரிய அகவயத்தார் என்பதால் தள பார்வையோடும் கால பார்வையோடும் அணுகுகிறார். வரலாற்று சமூகவியல் மீள் நோக்கோடு ஆராய்கிறார். இந்த நூல் வழி நமக்கு ஒரு புதிய யாழ்ப்பாண சமூகவியல் கிடைத்துள்ளது. இது பக்தவத்சல பாரதியினுடைய கூற்று, இது வசிட்டன் கூற்று.
அதுக்கு மேலே அதை விவரித்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. மிக நுணுக்கமாக அவர் அதை வாசித்து அதற்குரிய விடயத்தை பேசியிருக்கிறார். இது ஒரு பின்ன முறைமையில சொல்றதா இருந்தால் சமயம் சக சாதி சக கல்வி சக தொழில் கீழ் காலனியம் சம யாழ்ப்பாணம் அல்லது யாழ்ப்பாணம் சமூகம். இது ஒரு பின்னல் முறையில இந்த புக்கை விளங்கிக் கொள்றா இவ்வளவு தான் இந்த சூத்திரம் தான் இந்த புத்தகம். இது மிக முக்கியமா ஒரு அணுகுமுறையை நுணுக்கமான அகவயப்பட்ட விஷயங்களை வெளியில கொண்டு வர. ஏன்னா எங்களுடைய ஆய்வுகள் பெரும்பாலும் புறவயத்துல நின்று ஒரு வெளி தள கள நிலைகளை பயன்படுத்தி செய்கிற சூழல்ல இது ஒரு அகவய சூழலுக்கு போகும். இப்ப இங்க ரெண்டு முக்கியமான விஷயம் நிகழ்ந்திருக்குது என்னன்னா, ஒன்று காலனிய கால ஆய்வுகள், அடுத்தது காலனியம் பற்றிய எழுத்துக்கள், யாழ்ப்பாண சமூகம் பற்றிய எழுத்துக்கள் என்கின்ற எழுத்து முறைமைகள் எங்கள்கிட்ட இருக்கிறோம். இப்ப மிக அண்மையில போர்த்துகேயருடைய ஆட்சியில இலங்கையில் கத்தோலிக்கம் என்று பிலேந்திரனுடைய ஒரு புத்தகம், ஃபாதர் பிலேந்திரனுடைய ஒரு புத்தகம் வந்தது. அதே மாதிரி முன்பு வந்தது நெஞ்சின் அலைகள் பாகம் 1, 2 வின்சலோ, மிஸ்ஸஸ் வின்சலோவினுடைய புத்தகம் மிக முக்கியமானது. உடுவில் கேர்ள்ஸ் காலேஜோட தொடர்பு விட்டு வந்த ஒரு பண்பாட்டு பாரம்பரியத்தை, கிறிஸ்தவ பாரம்பரியத்தை, அது எப்படி ஒரு அகவயத்தன்மையை பெறுகிறது யாழ்ப்பாண சமூகத்தில் என்பது பற்றின ஒரு மனப்பதிவு விஷயமா நாங்கள் அதை பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொன்று வாழ்வு கடிதங்கள் என்று சொல்லுகிற வரலாறு சார்ந்த பிரெஞ்சு நூல் ஒன்றை மொழிபெயர்த்திருக்கிறார்கள், முத்தான சொத்து. அது திருக்குடும்ப கன்னியர் மட வெளியீடாக திருக்குடும்ப சபையினுடைய கதையை பேசுவதாக சகோதரி அருட்சகோதரி யுஸ்டினா என்பவராலே தொகுக்கப்பட்ட ஒரு தொகுப்பு. அப்ப அடுத்தது கொலோனிக்கல் ஸ்ரீலங்கா பற்றி ஃபாதர் சந்திரகாந்தனுடைய ஒரு ஆங்கில நூல் மிக முக்கியமானது, போஸ்ட் கொலோனிசம் பற்றியும் கதை. அதே மாதிரி குகபரனுடைய ஒல்லாந்தர் கால இலக்கியம், இப்ப வந்திருக்கிற யாழ்ப்பாண நகரத்தின் வரலாறு மயூரநாதனுடைய, இவையெல்லாம் காலனியத்தை யாழ்ப்பாண சமூகத்தை புரிந்து கொள்வதற்கான ஒவ்வொரு பகுதிகளை பேசுகிற மிக முக்கியமான நூல். அதுல மிக முக்கியமான ஒன்றா நான் பார்க்கிறேன் வித்தியாசமானதா சனாதனனுடைய நவீனத்துவமும் யாழ்ப்பாணத்தில் காண்பிய பயில்வும். இது ஒரு முக்கிய கலைக்குள்ளாலே எப்படி அந்த காலனியத்தை புரிஞ்சு கொள்றது, மத்தியதர வர்க்கத்தின் உருவாக்கம் எப்படி வீடுகளில ஒரு கலை பாரம்பரியத்தை உருவாக்க தொடங்குது காலனிய பீரியட்ல. இந்த ஆண்டு எழுதுற பழக்கம், லட்சுமின்ற படம் வைக்கிறது, சிவர்ல முன் கூட்டுன்ற அந்த விளிம்பில கொண்டு போய் கடவுளோட படத்தை வைக்கிறது, ஆக்களோட படத்தை வைக்கிறது, இந்த கொடி வேலை செய்கிறது, நாச்சியார் வேலைகள் வீடுகள்ல அந்த மரக்கதவுகள்ல புடைப்பு சிற்பம் மாதிரியான வேலைகளை செய்கிறது, இதெல்லாம் எப்படி ஒரு ஒரு காலனியத்துவத்தின் பிரதிநிதித்துவமா எப்படி வெளிப்படுகிறது என்பதை பற்றி சனாதனனுடைய அந்த புத்தகம் கதைக்கிறது. அது முக்கியமான விஷயங்கள். அப்ப இந்த அடிப்படையில இந்த நூல் இந்த சமூகத்தில் பெறுகிற பெருமானம் என்ன என்பது தொடர்பாக இங்கே ரெண்டு பேர் ஆய்வு செய்ய வந்திருக்கிறார்கள். அந்த வகையில நான் நூலுக்குள்ள புகாமல் இதோட இந்த விஷயத்தை நிறைவு செய்து கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்து கொண்டு.